சந்தையில ரெண்டு கிட்டா முரட்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்கன்னா, ஒரு செங்கடா ஒண்ணு ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. நல்லா ஒரிஜினல் கொடிஆடு கிடா வாங்கிட்டு போறீங்க. கொடிஆடு கிடா பத்தி சொல்லுங்க. கிடா பல்லு எப்படி என்ன அதுனே?
4 பல்லு கடானே.
4 பல்லு கிட்டா.
4 பல்லு.
4 பல்லு கிட்டா பயங்கரமான கிட்டா என்னண்ணே?
ஆமா.
எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
அவங்க 30 சொன்னாங்க.
30 ரூபா சொன்னாங்க.
25 ரூபா வாங்கியிருக்கோம்.
25ன்னு வாங்கிட்டு போறீங்க. வரம்பு எப்படி கிடா வாங்கணும்னு சொன்னீங்களோ?
வாங்கிட்டு போறோம். ஆமாண்ணே ஆமாண்ணே.
இப்படி கிடா வாங்கணும்னு நினைச்சு அதே மாதிரி கிட்ட அமைஞ்சிட்டுனே.
அதே மாதிரி அமைஞ்சிச்சு.
சரியான கிட்டா தானே.
ஆமா.
உயிரோட எவ்வளவு இருக்கும்?
55 கிலோ இருந்து 60 கிலோ இருக்கும்.
60 கிலோ வரும் அப்படிதானே?
லைவ் ரேட்டுக்கு. ஆமாம்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
30 கிலோ இருக்கும்.
30 கிலோ கன்ஃபார்மா இருக்கும் அப்படிதானே?
கன்ஃபார்மாக இருக்கும். ஆமாம் ஆமாம்.
சரி, என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இல்லை, வியாபாரம் தான். மறு வேலை வியாபாரம்.
ஓ, வியாபாரம். இது ஆட்டுக்கு நல்லா இருக்குமாண்ணே?
ஆமாம். ஆட்டுக்கு அருமையான கடை.
அருமையா இருக்கும். எந்த ஊர் வியாபாரி நீங்க?
வள்ளியூர்.
வள்ளியூர் வியாபாரி. சரி, ஓகே. இந்த கிடா போய் சொல்லுங்க. செங்கடா. செங்கடா எப்படி எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
ஆ சரி, 30 ரூபா வரேன்.
30 ரூபா. பல்லு எப்படிண்ணே?
ரெண்டே பல்லு.
பல்லு ரெண்டே பல்லு தான். ஆட்டுக்கு நல்லா இருக்குமாண்ணே?
இது ஆட்டுக்கு எடுத்து வரேன்.
ஆட்டுக்கு எட்டு போடாதானே?
ஆமாம் ஆமாம். இது வந்து பண்ண மாதிரி வளர்த்தது.
ஓ, கோயிலுக்கு தான் நல்லா இருக்கும்.
கோயிலுக்கு தான் நல்லா இருக்கும். விசேஷத்தை நல்லா இருக்கும். ஆமாம், வாங்கிடலாம்.
கோயிலுக்குன்னா வாங்கிடலாம். சரி, அந்த சின்ன கடை எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
13 ரூபா.
13 ரூபா. பல்லு எப்படிண்ணே?
4 பல்லு.
4 பல்லு. சரி, ஓகேண்ணா. ஓகேண்ணா, நன்றி.
ஆ வணக்கம் சொல்லுங்க.
சந்தையில ஒரு சூப்பரான ஆடு, நல்லா ஒரிஜினல் கொடிஆடு அப்படிதானே?
ஆமா, மேல்காட்டாடு.
ஆடை பத்தி சொல்லுங்க.
மேல்காட்டாடு.
மெல்காட்டாடு, கொடிஆடு.
ஆமா, கொடிஆடு.
கொடிஆடு.
ஆ பல்லு 6 பல்லு.
ஆடு பல்லு எப்படி என்ன? 6 பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
இது 5 மாத்த ஜன.
5 மாசம் சனை.
ஆமா, நிறைய சென்னை ஆடு தான் வாங்கி போறேன்.
நரசன ஆடு தான் வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
17,000 சொன்னாங்கண்ணே.
17,000 ரூபாய் சொன்னாங்க.
ஆ 15,000 வாங்கியிருக்கேண்ணே.
எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? 15,000 வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? நீங்க சம்சாரியா வியாபாரியா?
ஆமாண்ணே ஆமாண்ணே. வியாபாரிண்ணே.
நீங்க வியாபாரி.
ஆ விளக்குக்கு வாங்கிட்டு போறேன் வீட்டுக்கு.
நீங்க உங்க வீட்டுக்கு சொந்த வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஆ சொந்த வீட்டுல ஒரு 10 ஆடு கிடக்கு.
10 ஆடு கிடக்கால சேர்ந்து மேய்ச்சல் விட தானே?
ஆமா, சேர்ந்து மேய்ச்சல் கூட இருக்கு. ஆமாண்ணே.
கொடிஆடு வரத்து எப்படி இருக்கு?
கொடிஆடு வந்து கொஞ்சம் கம்மி தான் இந்த வாரம்.
இந்த வாரம் கம்மி தானே?
ஆமா ஆமா.
கொடியாடுல என்னென்ன சிறப்பு இருக்கு? எல்லாரும் கொடிஆடு வந்து
சிறப்பு நல்லா ஆடு குட்டி நல்லா வளர்க்கும். பால் சுரப்பு இருக்கும் ஆட்டுல. நல்லா மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும்.
மேய்ச்சல் எல்லாமே நல்லா இருக்குண்ணே.
ஆமா, எல்லாமே நல்லா இருக்கும்.
நல்லா ஜம்முன்னு இருக்கும் இந்த ஆடு.
ஆ ஆமாண்ணே.
மத்த ஆடை காட்டிலும் கொடிஆடு தான் பெஸ்ட்.
ஆ பெஸ்ட்ண்ணே.
ஐயா வணக்கம்யா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஜம்முன்னு ஒரு சூப்பர் கிடா வாங்கிட்டு போறீங்க. சுத்தமான செங்கடா தானா?
ஆமா.
பல்லு எப்படி என்ன அதுங்க?
பல்லு 4 பல்லு.
பல்லு 4 பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
ஆட்டுக்கு.
ஆட்டுக்காண்டி. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
ஆடு 150 ஆடு இருக்கு.
150 ஆடு இருக்கு. ஆட்டுக்காண்டி தெளிச்சு வாங்கிட்டு போறீங்கன்னா.
ஆமா.
சரி, இந்த கிடா வாங்கிட்டு போற எத்தனை வருஷம் நம்ம ஆட்டுக்கு வச்சுக்கலாம்?
இது ஒரு 5 6 7 வருஷம் வச்சுக்கலாம்.
6 7 7 வருஷம் வச்சுக்கலாம்.
ஆமா.
ஒண்ணுமே செய்யாது. எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
ஒண்ணும் 4 பல்லு.
4 பல்லு தான்.
ஆமா.
பல்லு எவ்வளவு சொன்னாங்க?
19 ரூபா. 19 ரூபா. அவங்க 21 ரூபா சொன்னாங்க.
21 ரூபா சொன்னாங்க. பார்த்தா எவ்வளவு மதிச்சிய?
17க்கு வச்சான்.
இன்னைக்கு விலை கொஞ்சம் கூடுதல் தானே?
ஆமா ஆமா.
சந்தை அதிகமா தான் இருக்கா ரேட்டு?
இது ஆடி கடைசியில விலை கூட தான் இருக்கும்.
விலை கூட தான் இருக்குன்னா அது செங்குட்டி கிடைக்க கஷ்டம் ஐயா.
ஆமா ஆமா. கிடைக்கும்.
நல்ல இல்ல நல்ல கால்லாம் நல்லா பாத்தீங்களா?
ஏன் கிடைக்காது? பணம் கொடுக்க கிடைக்கும்.
காலு சுழிலாம் பாத்தீங்களா?
அதெல்லாம் எல்லாம் பார்த்தாங்க.
எப்படி எல்லாம் தெளிவா பார்த்தா வாங்கிட்டு போறீங்கன்னா.
ஆமா பார்த்தாச்சு. ஆமா.
சரிங்க. சந்தையில கிடாரத்து எப்படி இருக்கு?
நான் விலைலாம் நிறைய தான் இருக்கு.
நிறைய தான் இருக்கு.
ஆமா.
சரிங்க சரிங்க சரிங்க. எப்படி இருக்கீங்கய்யா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்குய்யா.
நல்ல சூப்பர் கிட்டா, நல்ல பெரிய பெரிய சந்தையில டாப்பான கிடா தான் வாங்கிட்டு போறீங்க போல இருக்குண்ணா.
ஆமா. ஊர்ல
சரி, இந்த கிடா பல்லு எப்படி என்ன அதுங்கய்யா?
பல்லு 6 பல்லு, 4 5 பல்லு போட்டிருக்கு.
6 பல்லு.
அது 6 பல்லு போட்டிருக்கு, 5 பல்லு போட்டு.
6 பல்லு, 4 பல்லு, 8 பல்லு இந்த மாதிரி.
ஆமா.
சரி ரைட். ஆவரேஜ் என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்கய்யா?
அதுக்கு 20, 21.
20, 21 அந்த மாதிரி வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
21. ஆமா ஆமா.
என்ன கோயிலுக்காண்டியா இல்ல வளர்ப்புக்கா?
இல்லை, கோயில் பூலம் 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 நகர்னு.
பூலத்துக்காண்டி வாங்கிட்டு போறீங்கன்னா?
ஆமா, பூலத்துல கோயில் பெரிய கோயில் கொடை.
பெரிய கோயில் கூட அதனால வாங்கிட்டு போறீங்க.
அதனால கோயில் கொடைக்கு வாங்கிட்டு போறோம்.
சரி, ரைட் ரைட் ரைட். விலையெல்லாம் பரவாயில்ல எப்படி?
விலையெல்லாம் சௌரியமா இருக்கு. விலையெல்லாம் சௌரியமா தான் இருக்கு, பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்லாம இருக்குண்ணே. வரும்போது பெரிய கிடா தான் வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
ஆமா, பெரிய கோயில் எங்களுக்கு 10, எங்க ஊர்ல வந்து 10 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு கொடை வரும்.
இல்ல உயிரோட எவ்வளோ இருக்கும்?
10 வருஷம் கொடை வரும்.
10 வருஷம் வரைக்கும் தான் கூட வரும்.
அதனால எல்லாரும் பெரிய பெரிய கிடாய் பிடிச்சி நல்லா
பெரிய பெரிய கிடா தான் வாங்கி எப்போதும் வருஷம் வருஷம் இப்படி கிடா தான் வாங்கினேன்.
ஆமா ஆமா, வருஷம் வருஷம்
ஜம்முன்னு வாங்கியாச்சுன்னா கிட்டாலாம். சரி ஓகே, நல்லா ஜம்முன்னு வாங்கியாச்சு.
நல்லா வாங்கிட்டா
சரி ஓகேங்க ஓகே. மன திருப்தியா வாங்கியாச்சா?
மன திருப்தியா இருக்கு, வாங்கியிருக்கேன் சார்.
மன திருப்தியா வாங்கியாச்சு.
மன திருப்தி.
நல்லா சந்தையில ஒரு டப்பான கிடா வாங்கிட்டு போறீங்க. நல்லா ஒரிஜினல் கொடியாடு கிடா. காய் அடிச்சா காய் அடிக்காதா?
காயடிச்சது.
காய் அடிச்சது. எந்த இருந்து வரீங்கயா?
மராசிருந்து வரேன்.
சரி ஓகே, ஜம்முன்னு சூப்பர் கிடா. சரி, என்ன விலை சொன்னாங்க? எல்லாம் முடிச்சிருக்கீங்க?
அவன் இப்போ 20 ரூபா சொன்னார், நான் 14 ரூபா வாங்கினேன்.
14 ரூபா கொடுத்தாங்க. உயிரோட எவ்வளவு இருக்கும்?
20 ரூபா இப்போ கிலோ வந்து 15 கிலோ இருக்கும்.
15 கிலோ. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
கறி மதிப்பு 15 கிலோ.
15 கிலோ இருக்குண்ணா. உயிரடைக்குன்னா இப்போ ஒரு 35 கிலோ இருக்குமா?
புள்ளி அடிக்கு ஒரு 30 35 கிலோ இருக்கும்.
35 கிலோ இருக்கும். சரி, நல்லா வாங்கியாச்சு, மன திருப்தியா வாங்கியாச்சு.
ஆமாம்.
சரிங்க சரிங்க. எந்த இருந்து வரமுக்கா?
எனக்கு தாராபுரம் தச்சனூர் பக்கம்.
சரி ரைட்டு. ஆடு பல்லு எப்படி என்ன ஆடு?
ஆடு 4 பல்லு போட்டுருக்கு.
ஆடு 4 பல்லு. மரி என்ன மரிமுக்கா?
மரி பொட்டு மரி.
பொம்மரி அப்படிதானே?
ஆமா.
ஆடு இளஞ்ச நாளுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆடு 7000 ரூபான்னு படிச்சேன். 5 மாசம் சேனை.
5 மாசம் 7000. மரி எவ்வளவு முடிச்சுமுக்கா?
மரி 2000 ரூபா.
2000 முடிச்சிருக்கேனே.
ஆமா.
முதல்ல 9000 வாங்கிட்டு போறேன். என்ன பிளான்ல வாங்கிட்டு போற?
9000த்துக்கு வாங்கிட்டு போறேன்.
வளர்க்கணும்,
வளர்க்கணும், வளர்த்து ஆடா ஆக்கணும்ட்டு வாங்கிட்டு போறேன்.
ஆடாக்கணும், ஆடை பெருக்கணும். வீட்டுல எத்தனை வச்சிருக்கே?
வீட்டுல ஒரு 7 8 8 என்ன கிடக்கு கிடக்கு.
7 8 ஒரு படி இருக்கு. என்ன மக்கா நீ படிச்சிருக்கா?
படிப்பு 10 வரை படிச்சிருக்கேன்.
படிச்சுட்டு
படிச்சுட்டு ஆட்டு தொழில் இருக்கேன்.
ஆடு தொட்டில இறங்கலாம்னு இருக்க நமக்கா?
ஆமா.
சரி சரி சரி. இருக்கீங்க.
நல்லா இருக்கும்.
சூப்பர் ஆடு, நல்ல புளியம்போர் ஆடு, நல்ல அருமையான ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடு பல்லு எப்படி என்ன அதுங்கயா?
பல்லு சேர்ந்துட்டு 12 15 சொன்னாங்க.
பல்லு எவ்வளவு எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க? 12. எவ்வளவு சொன்னாங்க? 15 சொன்னாங்க. 15. எல்லாம் எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
2 மாசம் தனியா இருக்கும்.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல 2 குட்டி கிடக்கு.
2 குட்டி தான் கிடக்கு. கொடியா விரும்பி வாங்கிட்டு போறீங்க.
இது இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா வளர்க்கறதுக்கு தான் வாங்கி.
நல்லா ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமா.
சரி, அதனால வாங்கிட்டு போறீங்க.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
ஜம்முன்னு சூப்பர். 2 குட்டி ஆடு.
ஆமா, 2 குட்டி ஆடு 15,000 ரூபா.
நல்லா இருக்கீங்கயா. ஜம்முன்னு. எந்த இருந்து வரீங்க?
15,000 ரூபா.
மரி ரெண்டு என்ன மறிங்கயா?
ஆமா, ஒரு கிடாமரி பொம்மரி 15,000 ரூபா.
பல்லு எப்படி ஆடு?
பல்லு சூப்பரா இருக்கு.
எந்த இருந்து வரீங்கயா?
நான் வந்து 50ல இருந்து வரேன்.
அம்பையில இருந்து வரீங்க.
50.
வரும்போது எப்படி ஆடு வாங்க நினைச்சு வந்தீங்க?
நான் வந்து வெள்ளாடு தான் இருந்து வந்தேன்.
வெள்ளாடு கொடியாடு வாங்க நினைச்சு வந்தீங்க.
கொடியாடு இருந்து வந்தேன். ஆனா இங்க வந்து பல்லாடு நான் ஒரு 50 ஆடு பார்த்தேன்.
எத்தனை ஆடு பாத்திருப்பீங்க? எத்தனை ஆடு பாத்திருப்பீங்க?
பாதை தான் சிக்கிச்சுது.
இந்த ஆடு பிடிக்க காரணம் என்ன?
எனக்கு இந்த வெள்ளை கலர் ரொம்ப பிடிக்கும். என் மனசு வெள்ளை, அது ஆடு வெள்ளை.
வெள்ளை ரொம்ப பிடிக்கும். ஆடு வெள்ளை, மனசு வெள்ளை, ஆடு வெள்ளை, குட்டியும் வெள்ளை, வெள்ளை எல்லாம் வாங்கியாச்சு.
ஆமா, ஆடு வெள்ளை வெள்ளை வெள்ளை. ஆனா எனக்கு வந்து மன சந்தோஷம்.
சரி, எவ்வளவு விலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
அவங்க வந்து 18 சொன்னாங்க.
18,000 சொன்னாங்க.
ஆமா, நான் வந்து 13 மதிச்சேன்.
பார்த்தா எவ்வளவு மதிச்சிய? சரி, 15 2000 கூட கொடுத்தா வாங்கிட்டு வரிய.
15 கொடுத்து வாங்கிட்டு வரேன். ஆமா, 2000 கூட கொடுத்து வாங்கிட்டு வரேன்.
வீட்டுல எத்தனை ஆடு இருக்கு?
ஒரு 7 9 ஆடு கிடக்கு வீட்டுல.
9 ஆடு இருக்கு. கொடியாடு தான் வச்சிருக்கிய.
கொடியாடு தான் சூப்பரா வரும், அருமையா இருக்கும்.
கொடியாடு நல்லா வேகமா வளருமோ? சூப்பரா. பால் சத்தான ஆடா இருக்குமா? இந்த ஆடு முதல்ல எத்தனை மாசத்துல நம்ம எடுக்க முடியும்? முதல்
முதல்ல எப்படி ஒரு 1.5 வருஷம் ஆகும்.
1.5 வருஷம் ஆகும்.
1.5 வருஷம் ஆகும்.
அதுக்கப்புறம் நம்ம எடுக்க முடியும்.
ஆமா, அதுக்கப்புறம் எடுக்கணும்.
எல்லாரும் 6 மாசத்துல எடுக்கலாம்னு சொல்றாங்க, அப்படிலாம் கிடையாது.
முடியாத தப்பு, அதான் சும்மா, அதான் பொய், அதான் தப்பு.
சும்மா பொய் பொய். 1.5 வருஷம், 1.5 வருஷம்.
ஒன்றரை வருஷம் கேரண்டி.
சரி சரி. கைத்தீவனம் என்ன தீவனம் கொடுப்பீங்க? புண்ணாக்கு தவிடு.
அது புண்ணாக்கு, அது நம்ம காட்டுல மேயங்க, காடு மேயும், அதை போடும்.
மேயதான். தடுப்பூசி எல்லாம் போடல அப்படி? சரிங்க, நன்றிங்க நன்றிங்க.
ஓகே, மகிழ்ச்சி.
எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன்.
சந்தையில டாப்பான கிட்டா நல்லா முரட்டு கிட்டா 2 கிட்டா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, பல்லு சேர்ந்துட்டேன் ரெண்டும்.
2 கிட்டா பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே? பல்லு 2 கிட்டாமே சேர்ந்துட்டு என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆமா, கோயில் கொடைக்கு. கோயில் கொடை.
கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, 25 ரூபா.
இந்த கிடா விலை எவ்வளவு சொன்னாங்கண்ணே? 25 ரூபா. சொன்ன விலை எவ்வளவு?
30 ரூபா சொன்னாங்க.
30 சொன்னாங்க, 25 வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா, இது 25 ரூபா சொன்னாங்க.
அந்த சைடு கிடா எவ்வளவு சொன்னாங்கண்ணே?
20 ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
சரி, 20 ரூபா முடிச்சிருக்கு அப்படிதானே? கிடா வரத்து என்ன இருக்கு?
கடை நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. கிடா வரத்து நிறைய வந்திருக்கா?
ஆமா
சரி, ஓகே ஓகே ஓகேண்ணா. எப்போதுமே வருஷம் வருஷம் இங்கதான் கிடா வாங்குவீங்களோ?
ஆமா, வருஷம் வருஷம் இங்கே தாங்க, வருஷம் வருஷம் இங்கே தான் கடை வாங்குவோம்.
ஓ, மேல 15 வாங்குவீங்க.
மேலப்பாளையம் சந்தையில் தான் வாங்குவோம்.
சரி, ஓகே ஓகே. நல்லா நல்லா மன திருப்தியா வாங்கி வச்சுக்கிட்டாலா?
ஆமா, மன திருப்தி வாங்கியாச்சு.
எல்லாம் முரட்டுக்கிட்டா தான் வாங்கியிருக்கேனே.
ஆமா, கோயில் ஃபங்க்ஷன், கோயில் ஃபங்க்ஷனுக்கு.
இல்ல பெரிய சைஸான கிட்டா தான். கோயில் ஃபங்க்ஷனுக்கு எத்தனை கிடா வாங்கிறீங்க மொத்தம்?
ஆமா, மொத்தம் நம்ம ஊர்ல ஒரு 150 கடை வாங்கியிருப்பாங்க.
150 கிடா வாங்கியிருப்பாங்க.
ஆமா,
வருஷம் எப்போதுமே இந்த கடை இங்கதான் வந்து பெரிய பெரிய கிடா தான் வாங்குவாங்க.
பெரிய பெரிய கடை தான் வாங்குறது.
சரி, ஓகே ஓகே ஓகே.
வணக்கம்.
சரி, நல்ல செம்பு குட்டி வாங்கிட்டு போறீங்கன்னா இந்த நிறம் என்ன நிறங்க? இந்த நிறம் என்ன சொல்லுவாங்க?
கழிஞ்சவளை.
கருண் செவல் அப்படிதானே?
ஆமா, பல் போடல.
பல் போட்டதா பல் போடாதா? பல்லே போடல, எல்லாம் கிட்டாதான் உங்களுக்குண்ணே.
ஆமா,
சரி, என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கயா?
கோயிலுக்கு
கோயிலுக்கு ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னாங்க?
12 ரூபா.
எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? 15 சொன்னது 12 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
சரி, ஓகே, நன்றி. எந்த ஊர்ல இருந்து வாங்க பிரதர்?
வணக்கம். நாங்கள் தச்சநல்லூர்ல இருந்து வரோம்.
தச்சல இருந்து வரீங்க. ஜம்முன்னு ஒரு சூப்பர் கொடியாட்டு கிடா வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்சா காய் அடிக்காதா?
காய் அடிக்காத.
காய் அடிக்காது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு வாங்கிட்டு போறோம்ல.
கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னாங்க? 12 ரூபா. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
8,500.
8,500. பரவாயில்லையா விலை? கிடா வரது எப்படி இருக்கு?
ஆ, விலை பரவாயில்ல, வரத்து இருக்குண்ணே.
ஓகே. எப்படி இருக்கீங்கய்யா?
வணக்கம் வணக்கம் ஐயா, நல்லா இருக்கேன் ஐயா.
ரெண்டு கொடியாட்டு மாதிரி வாங்கிட்டு போறீங்க. கிடா மாதிரியா பொம்மரியா?
ஒரு கிராமரி ஒரு பொம்மரி.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க அது?
ஒரு 6 மாசம் இருக்கும்.
6 மாசம் குட்டியா இருக்கும். ஒரிஜினல் கொடியாட்டு குட்டி தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா, ஒரிஜினல்.
ஒரிஜினல். வரும்போது கொடியாட்டு குட்டி தான் வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
ஆமா ஆமா, நாங்க ஒரு 8 குட்டி பார்த்தோம்.
எத்தனை குட்டி பாத்துப்பியா? 8 குட்டி பாத்தியா?
ஆமா, இது வந்து நல்லா களை கடிக்கும், நல்லா நீட்டி போக்க வளரும், அதனால வாங்கிட்டு போறோம்.
இது பிடிக்க காரணம் என்ன? ஜம்முன்னு வளர்றதுனால வாங்கிட்டு போறீங்கன்னா எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
இது 9,000 ரூபா சொன்னாங்க, கடைசியில் 7,000 ரூபா கொடுத்துருக்கேன்.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? 7,000. நல்லா ஆடு ஆக்கிரணும்.
ஆமா, வீட்டில் ஆடு இல்லை, இதுதான் வாங்கிட்டு போகிறேன்.
ஆடா வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? ஆடு இதுக்கு ஆடு இருந்துச்சா இல்லையா?
இல்லை, இதுக்கு முன்னே இருந்தது, இப்போ இல்லை, வாங்கிட்டு போகிறேன்.
இப்ப இல்ல, இப்ப வாங்கிட்டு போறீங்க. சந்தை விலை எப்படி இருக்கு?
சந்தை விலை இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு, கூடுதலாக தான் இருக்கு.
அதிகமா தான் இருக்கு, விலை கூடுதலா தான் இருக்கு.
ஏன்னா பூரா குடை நேரம்ல அதிகமாக இருக்கு.
சரிங்க, நன்றி. அது பல நேரம் அதிகமா இருக்கு. சரிங்க, நன்றிங்க. செம்பரி மாதிரி வாங்கிட்டு போற அப்படிதானே?
ஆமா, 6 மாசம் குட்டியா இருக்கும்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குமுக்கா? 6 மாசம் குட்டி கொம்பு வளர்ந்துட்டானா? நாட்டுக்குட்டி, நாட்டுக்குட்டி.
ஆமா, குழந்தை இருக்கு, நாட்டுக்குட்டி.
எவ்வளவு விலை சொன்னாங்க முக்கா?
13 ரூபான்னாங்க, 10,200 ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிருக்கு.
10,200 வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான்ல வாங்கிட்டு போறீங்க?
ஆமா, வளர்ந்து பெருசான விற்கிறதுக்கு கோயிலுக்கு.
பெரிய கோயிலுக்காண்டி.
ஆமா, பக்ரீத் வந்து இருக்கு.
ஓ, பக்ரீத்லாம் கணக்கு பண்ணுவேன்.
பக்ரீத் கோயிலுக்கு.
இது பக்ரீத்துக்கு, அது கோயிலுக்காண்டியா?
இது கோயில் குட்டி, நல்ல பல்நரத்து குட்டி.
கோயிலுக்காண்டி. ஓ, சரி சரி. ஜம்முன்னு வளரணும்.
ஆமா, இது நல்லா வளரும்.
நல்லா என்ன என்ன இற கொடுப்பீங்கக்கா?
இது தவிடு புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு எல்லாம் வச்சு நல்லா தின்றும்.
ம், ஜம்முன்னு வளருமா?
ஆமா.
சரி, ஓகே ஓகே ஓகே.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்கண்ணே?
நல்லா இருக்கேன்.
ஆளை பார்க்கவே முடியலையே.
இருக்கமுண்ணே.
எப்போ நல்லா கொடியாடு குட்டியா தான் பார்த்து வாங்கிட்டு போவீங்க.
ஆமாண்ணா.
நீங்க அதே மாதிரி கொடியாடு குட்டி தான் வாங்கி போலுக்குண்ணே.
ஆமா ஆமாண்ணா. ஆமா.
எத்தனை நாள் குட்டியா இருக்குண்ணே?
ஏன்னா இது ஒரு வாரம் ஒரு 4 நாள் குட்டிண்ணே.
4 நாள் குட்டி. கிடாமரியா பொம்மரியாண்ணே?
பொம்மரிண்ணே, பொம்மரி.
பொம்மரி. எதனால பொடி குட்டி வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம்ண்ணே?
கொடி குட்டி வாங்கினோம்னா நம்ம கைக்குள்ளேயே இருக்கும்.
ஓ, கைக்குள்ள எனக்கு பால் எவ்வளவு நாள் கொடுக்க வேண்டியது இருக்குண்ணே?
பால் ஒரு 2 மாசம் கொடுத்தாலே போதும்.
பால் 2 மாசம் கொடுத்தாலே போதும்ண்ணே.
ஆமா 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 ஆமா, ஒரே இதுல தான் கொடுக்கணும்.
ஆனா ஒரே மாட்டு பால் தான் கொடுக்குமா? அப்படி எது இருக்கா? அப்படின்னா தான் நல்ல குட்டி நல்லா ஜம்முன்னு வளரும் என்னண்ணே?
நல்லா ஆமா, வளர்ப்பா இருக்கும்.
சரி ஓகே. எவ்வளவு விலை சொன்னாவண்ணே?
விலை 1200 ரூபா சொன்னான்.
சரி, 900 ரூபா கொடுத்துருக்கேன்.
900 ரூபா கொடுத்துருக்கோம்ண்ணா.
விலை கூடுதலா கம்மியானே?
ஆமா. இப்ப நான் இது கம்மியா தெரிஞ்ச மாதிரி இருக்கு, மத்த ஆள்லாம் கூடுதலா சொல்லுவாங்க.
கூடுதலா இருக்கலாம்.
ஆமா.
சரி, இப்ப நம்ம பொடி குட்டி வளர்க்குறது ரொம்ப சிரமமான கழிச்சல் இந்த மாதிரி வருமா?
சிரமம் என்ன சிரமம்? நம்ம ஆடு வளர்த்தா அது முன்னாடி நம்மகிட்ட ஆடு 10 27 ஆடு 30 ஆடு கிடஞ்சி, அதனால நமக்கு அப்படியே பழக்கமாயிட்டு.
ஆ ஆ சரிங்கண்ணே. அதனால பழக்கமாயிடு.
ஆமா.
கழிச்சல் வந்தா என்ன செய்விய?
அதுக்கு மாத்திரை மருந்து வாங்கி கொடுத்துருவேன்.
அதெல்லாம் கொடுத்துருவியா? ஒண்ணுமே செய்யாதுண்ணே.
ஆமா. ட்ரீட்மெண்ட் நல்லா பாத்துருவோம் குட்டிகளுக்கு.
அதெல்லாம் கரெக்டா பாத்துருவியோ?
ஆமா ஆமா. நம்மகிட்ட எந்த இதுவும் சொட்டை ஆகாது.
சரி ஓகே ஓகே. சூப்பரா பாத்துருவிய.
ஆமா, சூப்பரா பாத்துருவோம். குட்டியில ஒரு ஆர்வம் நமக்கு, இதுல ஒரு ஆர்வம்.
ஆர்வம் இருக்கு என்னண்ணே?
ஆமா.
ஆர்வம் இல்லாம வளர்க்க முடியாது என்னண்ணே?
வளர்க்க முடியாது, யாராலும் வளர்க்க முடியாது.
யாராலும் வளர்க்க முடியாது. சரி ஓகே, நன்றிண்ணே.
இது ஒரு ஆசைப்பட்டு வாங்கியாச்சு.
நான் வாங்கியாச்சு, வளர்த்துட்டிய.
இதே மாதிரி குட்டியா வாங்கி வளர்த்துட்டேன். ஆமா.
வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
வீட்டுல ஒரு 6 குட்டி கிடக்கு.
அதே மாதிரி குட்டி தான் கிடக்கு. இதே மாதிரி வாங்கி பெரிய பெருசு
பெரிய குட்டி ஆகுது, நல்ல புல்லெல்லாம் நல்லா கடிக்கும்.
பிள்ளைலாம் கடிக்க ஆரம்பிச்சு.
ஆமா. 800 900 1000 இப்படி வாங்கிட்டு போய் வளர்த்துட்டேன்.
வளர்த்துட்டிய.
ஆமா. இப்போ பெரிய பெரிய குட்டி ஆயிட்டு.
குட்டி கைராசியா இருக்கு.
ஆமா. இது வந்து அவன் இது வளர்க்குற ஆளு கொண்டு வந்து 1000 ரூபா 1100 ரூபா சொன்னாரு.
சரி சரி சரி. ஆ ஆ
நான் 800 ரூபாய் கேட்டேன், அதுக்கு இல்லைன்னாரு.
ஆ ஆ வாங்கிட்டீங்க.
கடைசியில 900 ரூபா தாங்களா உங்களுக்கு அண்டினாரு. அதனால வாங்கிட்டேன். ஆமா. நல்ல மாதிரியா இருக்கு, கொடியாட்டு மாதிரியா இருக்குன்னு.
ஜம்மு ஒரிஜினல் இல்லைண்ணே?
ஆமா. நல்ல நீள வாழமா இருக்கு மாதிரி.
ஜம்முன்னு இருக்கு.
பால் கொடுத்தா ஜம்முன்னு ஆயிரும்.
ஆடை ஆக்கிடலாம்,
ஆடை ஆக்கிடலாம், ஆக்க முடியும் நமக்கு.
ஆக்க முடியும்.
ஆமா.
சரி ஓகே ஓகே.
அந்த தயிருக்கு தான் வாங்கியிருக்கு.
வாங்கிட்டு போறீங்க.
பிள்ளைக்கு ஒரு நாளைக்கு 50 100 ரூபா காலி ஆகுது.
ஆ ஆ இது பிள்ளை மாதிரி தான்.
பிள்ளைகள் 2 பேத்துக்கும். அதே மாதிரி இது காலி பண்ணிட்டு போகுது. பிள்ளை மாதிரி தான் அவங்க பெத்த பிள்ளை வளர்த்த மாதிரி தான் இது.
Okay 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 okay. பித்த பிள்ளைய வளர்த்த மாதிரி தான்.
ஆமா. பெத்த புள்ள கூட கொடுத்தா தான் அப்பாங்க.
ஆ
இது அப்படி இல்ல, வளர்த்தா நம்மளை கண்டாலே ஓடி வரும்.
ஓடி வரும்.
ஆமா. என்ன ஒண்ணு சொல்லியா?
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆமா.
நன்றிண்ணா நன்றிண்ணா நன்றி.
சரிண்ணா.
ஒரு குட்டி ஆடு வாங்கிட்டு போறீங்களோ?
ஆ,
ஆடு பல்லு எப்படி என்ன ஆயினா?
பல்லு 4 பல்லு மாதிரி பொட்டை.
பல்லு 4 பல்லு மாதிரி என்ன மாதிரி பொம்மரி அப்படிதானே?
ஆமா.
ஆடு இன்னும் எவ்வளவு நாள் இருக்கும்?
ஆடு இன்னும் 3 மாசம் இருக்கும்.
3 மாசம் இருக்கும். என்ன வேலை சொன்னாவோ?
9000 ரூபா.
9000. ஃபர்ஸ்ட் சொன்னது எவ்வளவு வேலை சொன்னாவ?
அதான் சொன்னான், 9000 சொன்னான்.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கியா?
8500.
8500 500 மேல குறைக்க முடியலையா? வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியா?
வீட்டுல 40 உருப்படி கிடக்கு.
40 இப்படி இருக்கு. இந்த ஆடு தானே நமக்கு என்ன லாபம் எடுக்க முடியும்?
என்னத்தையாது கைத்தறி.
கதை ஓடிடும்னே.
ஆமா.
இந்த முதல்ல நம்ம எத்தனை மாசத்துல எடுக்க முடியும்?
அது ஒரு 6 மாசம் கழிச்சா எடுக்க முடியும்.
6 மாசம் கழிச்சா எடுக்க முடியும். அதுக்கு முன்னாடி எடுக்க முடியாது.
ஆமா ஆமா.
எந்திரு போகுது.
சேவல் போகுது.
ஆடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லையா?
அவ்வளோ இருக்கு.
இருக்கு. திரும்பி வந்து தடுப்பூசி எல்லாம் போடல அப்படி?
அதெல்லாம் போடுவான்.
அதெல்லாம் கரெக்டா போட்டுருவிய.
ஆமா ஆமா.
மேய்ச்சல் முறைதான். சரிங்க. சுத்தமான கருங்கிட்டா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
ஆனா ஒரு கொம்பு இதா இருக்கு. பல் போட்டுதான் பல் போடாதானே?
ஆமா ஆமா. பல்லு ரெண்டு பல்லுங்கண்ணே.
பல்லு ரெண்டே பல்லு. சரி, என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது அவங்க சொன்னதே 12 ரூபா சொன்னாங்க.
12 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
ஆமா, நாங்க 11ன்னு முடிச்சிருக்கோம்.
11 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, மன திருப்தி தான்.
மன திருப்தியா தான் வாங்கிட்டு போறீங்கண்ணே? சரி, கோயிலுக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்களா?
கோயிலுக்கு கங்கை கொண்டா வடகரையில இருந்து வரோம்.
சரி ஓகேண்ணே. ஓ, கங்கைகொண்டால இருந்து வாரீங்க.
ஆமா.
வணக்கம் பிரதர். ஜம்முன்னு சூப்பர் வளர்ப்பு கேத்தால ஒரு குட்டி வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்கு பிரதர்?
இது என்ன
6 மாசம் குட்டி இருக்கும்.
சரி, இறை கடிக்கக்கூடிய குட்டி தான் அப்படிதானே?
ஆமா, கோயிலுக்கு வாங்கிட்டு
எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்களா? எவ்வளவு விலை சொன்னாங்க?
1300.
1300 முடிச்சது 1000 ரூபாய்க்கு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
முடிச்சது 1000 ரூபாய்க்கு.
விலை கம்மியா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே.
ஆமா,
கோயிலுக்காண்டி வளர்க்க போறீங்க. எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
நான் ஒரு வருஷம் வளர்ப்பேன்.
ஒரு வருஷம்.